Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
கள்ளக்குறிச்சியில் நடன கலைஞர் மகனின் காதணி விழாவுக்கு மாமனாக இருந்து சீர்வரிசை செய்த நடிகர் சூரியின் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் நடந்து வரும் நடன நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட நடிகர் சூரி அதில் சிறப்பாக நடனமாடிய பஞ்சமி நாயகியின் பிள்ளைகளுக்கு தாய் மாமனாக இருந்து காதணி விழாவை நடத்தி வைக்கிறேன் என நிகழ்ச்சி மேடையில் தெரிவித்திருந்தார். அதன்படி 3 மகன்களுக்கும் மாமனாக இருந்து காஞ்சிபுரம் சந்தவேலூர் பகுதியில் உள்ள மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் காதணி விழா நடத்தினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் சூரி, விஜய், உதயநிதி இருவரும் எனக்கு வேண்டியவர்கள்தான் என்று சூசகமாக தெரிவித்தார்.
எல்லாருக்கும் வணக்கம். மாமன் படம் அன்னைக்கு வெளிவந்து ஒரு வாரம் ஆச்சு. மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் அமைஞ்சிருச்சு. குடும்பம் குடும்பமா கொண்டாடுறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. இந்த மாமன் படத்துக்காக ஜீ தமிழ் டிவி நிகழ்ச்சியில டான்ஸ் ஜோடி டான்ஸ் அந்த நிகழ்ச்சியில படத்தோட ப்ரொமோஷனுக்காக போனோம். நானும் அன்பு தம்பி இயக்குனரும் போனப்ப பஞ்சமியோட அந்த டான்ஸ் பார்த்தோம். அங்க பஞ்சமி எங்கிருந்து ஆரம்பிச்சு எவ்வளவு கடினமான ஒரு பொண்ணா பிறந்து எவ்வளவு போராட்டம் பண்ணி இன்னமும் போராடிக்கிட்டு தான் இருக்கு அந்த தங்கச்சி வந்து இன்னைக்கு அந்த டான்ஸ் ஜோடி டான்ஸ்ல கலந்துக்கிட்டு மிக பிரமாதமா ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உலகம் பூரா எனக்கு அந்த தங்கச்சியை சொன்ன அவ்வளவு பேத்துக்கு தெரியுது. அப்ப அதை பார்த்துட்டு பசங்க இருக்காங்களான்னு கேட்டிருந்தோம். 3 பசங்க இருக்கான்னு சொல்லியிருந்தாங்க தங்கச்சி. காது குத்தியாச்சான்னு கேட்டேன். காது குத்தலைனா 3 பேர்த்த காது குத்துறதான்னு என்னோட கனவுன்னு சொன்னாங்க. அந்த மேடையில சொல்லிட்டு வந்தோம். மாமன் பட ப்ரொமோஷனுக்காக வந்தோம். அதை தாண்டி எனக்கு ரொம்ப நெகிழ்வா இருக்குதுப்பா. உன்னோட திறமையை உன்னோட போராட்டத்தை நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஒவ்வொரு பொண்ணுக்கும் இப்படி ஒரு விடாமுயற்சி, இப்படி ஒரு தன்னம்பிக்கை இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த 3 குழந்தைகளுக்கும் ஒரு மாமனா நானும், அவங்க தாய் மாமன் இருக்கேன் இருந்தா நானும் ஒரு மாமனா தாய் மாமனா, தம்பி ஒரு தாய் மாமனா இருந்து அந்த குழந்தைகளுக்கு காது குத்தணும், எங்க தலைமையில குத்தணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கான நேரம் இன்னைக்கு வந்துருச்சு. இன்னைக்கு எங்களோட தலைமையில இந்த 3 கட்டி பெத்தார்களுக்கு இன்னைக்கு காது குத்தி இருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ அதுக்கான இந்த ஏற்பாடு தான் அது. இப்படி ஒரு ஏற்பாடு செய்த ஜீ தமிழுக்கு நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். எல்லா இடத்தும் யாரும் ஒரு இடத்த விட்டு போன ஒரு இடத்த வந்து பார்த்து கிடையாதுன்னு அவங்கவுங்க இடத்த அவங்கவுங்க தக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. விஜயானங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய உச்சத்துல இருக்காரு இன்னைக்கு அவரு. ஸோ அவரோட அடுத்து ஒவ்வொரு ஆக்டரும் எல்லாரும் அவங்கவுங்க இடம் அவங்கவுங்க தானே அது. அதனால ஒன்றும் இல்லை. கண்டிப்பா நானும் ஒரு இன்னும் மக்கள் மத்தியில இன்னும் பெரும் புகழோட இன்னும் ஒரு நல்ல நடிகரா நல்ல படம் கொடுக்கன்ற ஒரு உணர்வோட நானும் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பா நானும் ஒரு மக்கள் மத்தியில் இன்னும் மேலும் மேலும் ஒரு உயரத்துக்கு வரக்கான போராடிட்டு இருக்கேன். நல்ல மனசு உள்ளவங்க எங்க இங்க வச்சுன்னு கிடையாது. அவர் இதுக்கு முன்னாடி ஸ்கூல்ல நான் ஷூட்டிங்ல இருக்கிறது சில பேர் வருவாங்க, தம்பி என் கண்ணு முன்னாடி பண்ணிக்கிட்டா இருந்தார். என்னால் முடிஞ்சிருந்தா இதை வச்சுக்க, இதை வச்சுக்க, ஒரு உதவி இருக்கணும் போன் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு ஹெல்ப் கேட்கறாண்டா கொஞ்சம் கொடுங்கடா பண்ணிட்டு தான் இந்த இடத்துல எல்லாருக்கும் சொல்ற மாதிரி வச்சாலும் டக்குன்னு இங்க மட்டும் சொல்ல எப்பவுமே அப்படித்தான் இருக்கு. நாங்கள் நம்ம சப்போர்ட் பண்ணுவோமே, இல்லையா? நல்ல விஷயத்துக்கு, அது மெயினாக படிப்பு விஷயத்துக்கு கண்டிப்பாக சப்போர்ட் நான் எப்பவுமே பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். இன்னைக்கு எனக்கு ஏதாவது நான் ஆரம்பத்துலேருந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன், இப்பவும் பண்ணுவேன், நாளைக்கும் பண்ணுவேன், தொடர்ந்து நான் வேண்டிக்கிறேன். என்னை அந்த இடத்துல என்னை இயற்கை இந்த தெய்வம் என்னை அந்த இடத்துல வச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்.